இலங்கையின் கிழக்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் 14 வயது மாணவியை கடத்தி சென்ற குற்றச்சாட்டில் 17 வயது சிறுவனை காத்தான்குடி போலீசார் இன்றைய தினம் கைது செய்துள்ளனர். இதன்போது மட்டக்களப்பு kattankudi police பிரிவிற்கு உட்பட்ட ஆரையம்பதி கிரான்குளத்தை சேர்ந்த 14 வயதான மாணவியினை காதலித்து கடத்தி சென்ற திருகோணமலை குச்சவெளியை சேர்ந்த 17 வயது சிறுவனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சிறுமியினை கடத்தி சென்ற சிறுவன் கொழும்பில் சில நாட்கள் தங்கியிருந்துள்ளார். இவர்கள் தொடர்பில் போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்ட போதும் எங்கே இருக்கின்றார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பெறவில்லை என்றும் மீண்டும் சொந்த இடத்திற்கு நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை திரும்பி வீட்டில் தங்கியிருப்பதாகவும் போலீசாருக்கு தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. இவ்வாறு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் தேடிச் சென்ற காத்தான்குடி போலீசார் குறித்த சிறுவனை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சிறுவனை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் மாணவியை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் வைத்திய பரிசோதனைகளுக்காக அனுமதித்துள்ளதாகவும் காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த மாணவியை 18 வயது நிரம்பாத சிறுவன் ஒருவர் பெரியவர்களைப் போல் இவ்வாறு கடத்தி சென்று தங்கியிருந்தமை மட்டக்களப்பில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய காலகட்டத்தில் ஸ்மார்ட் போன் பாவனையினால் வீட்டில் உள்ள சிறுவர் சிறுமிகள் இவ்வாறான துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகி வருவதாக அண்மை ஆய்வுகள் கூறி வருகின்றன. பிள்ளைகளிடம் ஸ்மார்ட் போன் கொடுத்ததன் பின்னர் அவர்கள் அதில் என்ன செய்கின்றார்கள் என்பது தொடர்பில் பெற்றோர் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கப்பட்டு வருகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.